என் மண் என் மக்கள் என்று ஒரு ஸ்லோகத்தை முன்னிறுத்தி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கிறார். அப்படி சுற்றுப்பயணம் செய்கின்றவர் ஒவ்வொரு இடத்திலும் அங்கே பத்திரிகையாளர்களை, ஊடகங்களை அழைத்து அவருக்கு என்ன மனதில் தோன்றுகிறதோ அதெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதை மட்டும்தான் செய்கிறார். என் மக்கள் என் மண் என் மக்கள் என்பதை விட்டுவிட்டு சென்னையிலே டி நகரில் இருக்கிற கமலாலயத்தில் பேட்டி கொடுப்பதைப் போலவே அனைத்து இடங்களிலும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் இந்த சுற்றுப்பயணம் செய்யாமல் வாரம் ஒரு முறை தினமும் கமலாலயத்தில் கொடுக்கின்ற பேட்டியை தான் அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்படி கொடுக்கின்ற பொழுதுதான் இது போன்ற கருத்துக்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், ஏற்கனவே ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது எங்கள் வீடு என்று சொல்லியிருக்கிறார். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை அமைக்கின்ற பொழுது அவருக்கு என்ன வயது இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. அநேகமாக அவர் படிக்கின்ற மாணவராக இருந்திருப்பார் என்று கருதுகிறேன். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற அமைப்பை உருவாக்குவதற்கே காரணம் யார் என்பதை அவருக்கு இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். அவர் தெரிந்து கொள்ளட்டும். ஏனென்று சொன்னால் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறார். அப்படி மாநில தலைவராக இருக்கின்ற திரு annamalai அவர்கள் ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் சொல்லுகின்ற பொழுது அவராக சொல்லவில்லை, அந்த கட்சியின் சார்பாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த கட்சியின் சார்பாக சொல்லுகின்ற பொழுது தவறான கருத்துக்களை, வரலாற்றை பிழையோடு சொல்லுவது தவிர்க்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி என்பது வட மாநிலத்தோடு தான் இருந்தது. தென் மாநிலங்களில் அந்த கட்சியே கிடையாது. தென் மாநிலங்களில் அழைத்து வந்து இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அவர்கள் முதன்முறையாக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு வைத்து அன்றைய தலைவர்களாக இருந்த மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் போற்றுதலுக்குரிய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களையும் அன்று செயல் தலைவராக இருந்த போற்றுதலுக்குரிய அத்வானி அவர்களையும் அழைத்து வந்து சென்னையிலே மெரினா கடற்கரையிலே கூட்டணி கட்சியை முன்னிறுத்தி மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நடத்தியவர் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்படி இவர்களை அழைத்து வந்து உட்கார வைத்து இவர் தலைமையேற்று, யார் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தலைமையேற்று அங்கே தமிழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளை வேட்பாளர்களை அறிமுகம் செய்தவர் எங்களுடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இப்படி வடமாநிலத்தில் மட்டும் இருந்த அந்த இயக்கத்தை தென் மாநிலங்களுக்கு அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் இந்த ஜென தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற தேசியம் இருக்கிறதே, தேசியம் என்ற சொல்லிற்கு ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுத்தவர் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை அவர் மறந்துவிடக்கூடாது, அவருக்கு தெரியாது. அன்று அந்த இயக்கத்தை ஒருமுகப்படுத்துவதற்கு உறுதுணையாக இருந்த இன்றும் உயிரோடு இருக்கின்ற போற்றுதலுக்குரிய ஐயா அத்வானி அவர்களுக்கு அது தெரியும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே வரலாறு தெரியாமல் பேசக்கூடாது. தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற அந்த அமைப்பை உருவாக்கியவர், முக்கியமான தலைவராக இருந்தவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அப்படி உருவாக்கிவிட்டு தான் தன் தமிழகத்திற்காக தமிழ்நாட்டிற்காக கேட்ட உரிமைகளை செய்து தராத காரணத்தினால் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். நாங்கள் கட்டிய கட்டிடம் அந்த கட்டிடம் எங்கள் அம்மா உருவாக்கி கொடுத்த அந்த அமைப்பு என்பதை திரு annamalai அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.